Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு paasiparuppu எடுத்துருக்கிறேன். இது 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த paasiparuppu லைட்டாக செவந்து வறுப்பட்டமான வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக செவந்து வறுப்பட்டமான வர டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவும் வறுக்க வேண்டாங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு அந்த வறுப்பட்ட மணம், பச்சை மணம் மாதிரி வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்தோம்னா போதும். இப்போ வறுத்த பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கீங்க. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு 2-3 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். 2-3 டைம் நல்லா கழிஞ்சதுக்கப்புறமா இந்த paasiparuppu கூட ஒரு அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த paasiparuppu மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டோம்னா போதும், ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி விட்டுட்டு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம சேர்த்துன தண்ணிக்கு paasiparuppu நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த paasiparuppu எடுத்து லைட்டாக அழுத்தும் போது 2ஆக உடையணும், அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. ஆரம்பத்தில் paasiparuppu மட்டும் சேருங்க, தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். paasiparuppu ரொம்ப அதிகமாக இருந்தால் 2 ஈடாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஈடாக தான் சேர்த்து அரைக்க போகிறேன். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் paasiparuppu ஊற வச்ச தண்ணியிலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனா போதும். ரொம்ப இலக்கமாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாக அதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு சின்ன மிக்சர் ஜாரில் ஒரு 5லேருந்து 6 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு 8 பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தளவு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் நான் அரைச்ச பாசிப்பருப்பை ஒரு அகலமான பவுலில் சேர்த்து வச்சுருக்கேங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பூண்டு, சீரகம், வரமிளகா விழுது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துருக்குறேங்க. இது வறுக்காத ரவை தான். paasiparuppu நம்ம எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி அரைச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக தான் அரைச்சிருக்கேன். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவையும் கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துருக்குறேங்க. சப்போஸ் நீங்கள் அரைச்ச paasiparuppu விழுது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ரொம்ப இலக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கோதுமை மாவு வந்து அதுக்கு தகுந்த அளவுக்கு கூட குறைவோ சேர்த்துக்கோங்க. ரொம்ப இலக்கமாக இருந்தால் ஒரு 6 டேபிள் ஸ்பூன்லேருந்து 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனோம்னா நமக்கு மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இங்கே நான் திக்காக அரைச்சிருக்கிறனால ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே கருப்பு எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
அது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாதுங்க. நல்லா சப்பாத்தி மாவு பார்த்துக்கு நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பூரிக்கல் வச்சுட்டு அதில் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப தடுமனாகவும் இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி மீடியம் சைஸுக்கு தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா 4 சைடும் சேர்த்து ஒரே ஈவனாக ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கட்டர் இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தால் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறமா மிச்சம் இருக்க எக்ஸ்ட்ரா மாவு எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. திக்னஸ் பார்த்தீங்கன்னா நான் காமிச்சிருக்க அளவுக்கு இருக்கணும். ரொம்ப மெலிசாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப தடுமனாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ மிச்ச மாவில் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் வச்சுருக்குங்க. எண்ணெய் மிதமான சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டதுமே உடனே கரண்டி வச்சு கிளறக்கூடாதுங்க. அது நல்லா வெந்து அப்படியே உப்பெல்லாம் மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறமா தான் இன்னொரு சைடு திருப்பி போடணும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன சைஸாக தேய்ச்சி போட்டிருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸாகவும் போடலாம், பெரிய பெரிய சைஸாகவும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸாக போட்டு எடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வெந்து அப்படியே மேலே உப்பெல்லாம் வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துடலாங்க. இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், டின்னராக கொடுக்கலாம். பயங்கர ஃபில்லிங்காக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது கார சட்னி, தேங்காய் சட்னி எந்த சைட் டிஷ்ஷாக வச்சாலும் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான paasiparuppu poori ரெடி. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு எல்லாத்தையுமே போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான paasiparuppu poori ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.